மக்கள் வரலாற்று படமை கொண்ட மாமது உலகின் பண்பாட்டு மையமாக பல்லாயிரம் சமத்துவம் மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடித்து வேற்றுமையின் ஒற்றுமையை போற்றி வரும் ஊர் மதுரை யாவரும் கேள்வி பரப்பம் எல்லா உயிருக்கும் உயர் தமிழ் மரபே மதுரையின் உயிர் உயிர் நாடியான சித்திரை திருவிழாவை இனிப்புகளோடு அன்பையும் உறவையும் கலந்து வரவேற்பவர்கள் மதுரை இஸ்லாமியர்கள் மதுரையின் பல்லாயிரம் ஆண்டு ஒற்றுமை மரபை சிதைக்க நடக்கும் முயற்சிதான் திருப்பரங்குன்றம் மற்றும் முருகனை வைத்து

வளர்ந்து வரும் மத அடிப்படைவாதம் மற்றும் மதத்தை அரசியலில் இணைக்கும் நிகழ்வுகள் அரசியல் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடான இணைப்பவர்கள் நாட்டின் பிளவுவாதத்தை ஊக்குவிப்பதோடு தேசிய ஒற்றுமைக்கும் புத்தகம் விளைவிக்கிறார்கள் பாராளுமன்ற ஜனநாயக முறை அரசியல் சட்டத்தை ஒழிக்கிறார்கள் என மிக தெளிவாக குறிப்பிட்டு பாஜக இந்து மன்னணி சண்பரிவாரின் மதவாத அரசியல் அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்பதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது ஆனாலும் சண்பரிவார் அமைப்பினர் கடவுள் முருகனை கட்சிக்கு எடுக்கிறார்கள் அறுவடை வீடுகளை முன்வைத்து அரசியல் செய்கிறார்கள் தமிழ்நாட்டில் எந்த கட்சி செய்யாத செய்யக்கூடாத அரசியலை பாஜக செய்கிறது மதுரை தமிழ்நாடு மக்களின் அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகள் குறித்து இதுமே பேசாத முருகனை கையில் எடுத்து தேர்தலை எதிர்கொள்ள தயாராகிறார்கள் அறுவடை வீடுகளில் இன்று வரை நம் தாய்மொழியான தமிழ் தடை செய்யப்பட்டுள்ளார் யாருக்கும் தெரியாத ஒருவரும் பேசாத சமஸ்கிருதத்தில் பூஜை செய்யப்படுகிறார் முருகன் கோவிலின் கருவறைகளில் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்ய பேசுமா தமிழர்கள் அர்ச்சகர்களாக முடியுமா சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்ற பெயரை முருகப்பெருமான் கோயில் என தமிழில் மாற்றுவார்களா முருக பக்தர்கள் மாநாட்டில் இதற்கு தீர்மானம் நிறைவேற்றுவார்களா தமிழ்கடம் என பேசும் பாஜக தான் தமிழரின் தொன்மையான பழந்தமொழி நாகரிகமான கீழடி நாகரிகத்தை ஒழிக்க அனைத்து வேலைகளையும் செய்கிறது நம் தமிழ்மொழி பண்பாடு நாகரிகம் அனைத்துக்கும் எதிரான கட்சி தான் பாஜக மதவிரியும் மனிதநேயத்திற்கு எதிரான பண்பாடு மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு நடத்தும் இயக்கம் மதுரையில் மூவாயிரம் ஆண்டு மத நல்லிணக்கம் சகோதரத்துவத்தை மீண்டும் உறுதி செய்கிறது யாதும் ஊரே யாவரும் கேளில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தமிழர் மரபை உயர்த்தி பிடிப்போம் சாதி மதம் என்ற குறுகிய அரசியலை கடந்து சமத்துவம் சகோதரத்துவம் மனித நேயத்தை முன்னிறுத்தி மதுரையின் தொன்மையான பண்பாட்டை பாதுகாப்போம் இந்து முன்னணி நடத்தும் மதவெறி அரசியல் மாநாட்டை புறக்கணிப்போம் மதுரை மதங்கள் இணக்க மக்கள் கூட்டமைப்பு கைகளை தட்டி இந்த தீர்மானத்தை வரவேற்கிறேன் சார்ந்த மதுரை மத நல்லிணக்கத்தை விரும்புகிறோம் என்பதை ஊருக்கு உலகுக்கு உணர்த்தி சொல்லும் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் நாங்கள் கைதோடு ஒரே வேறுபாடுகள் இருந்தாலும் நாங்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தை விரும்புகிறோம் சகோதரத்துவத்தை விரும்புகிறோம் அமைதியை விரும்புகிறோம் என்பதை உரத்து ஒரு அடையாள போராட்டம் தான் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த மனித சங்கிலி அற போராட்டம் சங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தகைய புத்திகளை வடமாநிலங்களில் கையாண்டார்களோ அதே இங்கே அவர்கள் இந்த ஈடுபட்டு வருகிறார்கள் திருப்பரங்குன்ற மலைகளை இன்றைக்கு நேர்மைக்கு இந்த பிரச்சனையை அவர்கள் கையில் எடுக்கவில்லை பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த நாளில் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்கில் இருந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்ச அவர்கள் கூர்மைப்படுத்தி வருகிறார்கள் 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 இஸ்லாமியர்களுக்கு எதிரான பகமையை வளர்த்து வருகிறார்கள் ஆனால் இன்றைக்கு காலை நான் திருப்பரங்குன்ற போனேன் அங்கே முருகன் கோவிலுக்குள்ளும் சென்று வழிபாடும் செய்துவிட்டு மசூதிக்கும் சென்றேன் இருதரப்பு மக்களையும் சந்தித்தேன் மக்கள் அங்குள்ள மக்கள் அங்கு வாழும் மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் சகோதர சகோதரத்துவத்தோடு வாழ்கிறார்கள் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்கிறார்கள் மலைக்கு மேலே செல்லுகிற பாதை மலை பாதை அந்த அடிவாரத்திலே பழனி ஆண்டவர் திருக்கோயில் இருக்கிறது திருப்பரங்குன்ற முருகன் கோயில் ஒரு இருக்கிறது அந்த பாதைக்கு மேலே தர்காவுக்கு செல்லுகிற அந்த பாதை இந்துக்களும் இஸ்லாமிகளும் சேர்ந்து செல்லுகிற ஒரே பாதைதான் நெல்லித்தோம்பி என்கிற இடத்திலே இரண்டாக பிரிகிறது வடது பக்கத்திலே தர்காவுக்கு செல்லுகிற சிக்கந்தர் தர்காவுக்கு செல்லுகிற இடது காசி விஸ்வநாதன் ஆலயத்திற்கு பாதையை தான் இந்துக்களும் முஸ்லிம்களும் பிற்பற்றுகிறார்கள் சந்திரன்கூடு திருவிழா வருகிற போது இஸ்லாமியர்களுக்கு வரவேற்பு கொடுத்து அவர்களை பாராட்டி சீராட்டி வழி அனுப்பி வைப்பவர்கள் அங்கு வாழக்கூடிய இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் முருக பக்தர்கள் தான் அவர்கள் இஸ்லாமியர்களை எதிரிகளாக பார்க்கவில்லை ஒரு வீடு இஸ்லாமியர் வீடு இன்னொருவர் வீடு இந்து வீடு என்றுதான் அங்கே கலந்து வாழ்கிறார்கள் அவர்களுக்கு இடையிலே நிலவுகிற சகோதரத்துவம் இன்றைக்கும் மிகப்பளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த மக்களிடையே பகைமையை வளர்க்க மதவாத சக்திகள் மத வெறி சக்திகள் கும்பல் கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து முயற்சித்து வருகிறது வெளிப்படையாகவே இதை ஒரு அயோத்தியாக நாங்கள் மாற்றுவோம் என்று எச் ராஜா போன்றவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மதவெறி இங்கே திட்டமிட்டு விதைக்கப்படுகிறது இதைத்தான் இந்த கூட்டமைப்பு சுட்டிக்காட்டுகிறது கண்டிக்கிறது எச்சரிக்கிறது வட செய்ததை போல உங்கள் மாய்மால அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மயங்கி விடுவார்கள் என்று நீங்கள் கனவு காண வேண்டாம் அதை ஒருபோதும் நீங்கள் சாதிக்க முடியாது தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் எச்சரிக்கையானவர்கள் அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு யாரும் இன்னொருவர் நம்பிக்கையில் தலையிடுவதில்லை அதற்கு ஒரு சார்ந்து பாபர் இடிக்கப்பட்ட போது வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் வன்முறை தாக்கி செய்தார்கள் கலவரம் எங்கு பார்த்தாலும் வெடித்தல் தென்னிந்திய மாநிலங்களில் ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் கூட பதற்றம் இருந்தது ஆனால் தமிழ்நாடு அமைதியாக இருந்தது ஒரு இடத்தில் கூட பதற்றம் இல்லை திருப்பரங்கு முயற்சித்தார்கள் அது நடக்கவில்லை அப்படிப்பட்ட நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மண் தமிழ்நாடு அதிலும் குறிப்பாக மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மண் மதுரை மண் இந்த இடத்தை அவர்கள் தேர்வு செய்திருப்பது முக்குளத்தோர் சமூகத்தை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் அரசியலில் பாஜகவுக்கு ஆதரவாக இந்து உணர்வுள்ளவர்களை எல்லாம் ஈர்க்க வேண்டும் குறிப்பாக கன்னியாகுமரி தூத்துக்குடியில் நாடார் சமூகத்தை தம் பக்கம் அழைத்து போட்டுவிட்டோம் மதுரையை மெய்யமாக வைத்து முக்களத்தூர் சமூகத்தை போட வேண்டும் இதுதான் அவர்களின் நோக்கம் அதற்கு யாரும் இரையாக மாட்டார்கள் என்பதை தான் இந்த மனித செங்கிலி போராட்டம் என்பதை நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம் சாதி அடிப்படையில் முரண்பாடுகள் இருக்கலாம் வேறுபாடுகள் இருக்கலாம் அது சகோதரத்துவ சண்டை அதை தாண்டி மதத்தின் பெயரால் இங்கே யாரும் ஓதிக்கொள்ள மாட்டார்கள் தமிழ் மக்களை மதத்தின் பெயரால் உணவுபடுத்துகிற இந்த சதிகார முயற்சியை சங்பரிவார்கள் கைவிட வேண்டும் இல்லையென்றால் சங்பரிவார்களின் வாள் ஒட்ட நறுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியை எழுதுவேன் இது ஆவேசத்தில் சொல்லுவதல்ல இது அகந்தையில் சொல்லுவதல்ல பொறுப்புணர்வோடு சொல்லுவோம் எங்கள் நன்னில் வன்முறை கூடாது என்பதை நான் சொல்லுவோம் மதத்தின் பெயரால் அங்கே மக்களை உணவுபடுத்த கூடாது என்ற பொறுப்புணர்வோடு சொல்லோம் ஆகவே உங்கள் சதிகார அரசியலை தமிழ் சோதித்துப் பார்க்க வேண்டாம் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை விதிக்க சொல்லி கூட நாங்கள் போராடவில்லை சகோதரத்துவத்தை சிதைக்காதீர்கள் என்றுதான் நாங்கள் போராடுகிறோம் அதுதான் எங்கள் கோரிக்கை நீதிமன்றம் அனுமதி தந்திருக்கிறது சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறது அந்த வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் நீங்கள் இந்த மாநாட்டை நடத்தப் போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த மாநாட்டில் நாங்கள் வைத்திருக்கிற இந்த தீர்மானங்களை உங்களால் நிறைவேற்ற முடியுமா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம் அர்ச்சனை நடைபெற வேண்டும் தமிழர்கள் அர்ச்சர்களாக நியமிக்கப்பட வேண்டும் சமஸ்கிருதம் கருவறையில் இருந்து வெளியேற வேண்டும் இந்த மண்ணில் தமிழுக்கே முதன்மை முன்னுரிமை என்பதை சொல்லுகிற துணிச்சல் உங்களுக்கு உண்டா என்று கேள்வி எழுப்ப நாங்கள் கடமைப்படுவோம் கல்விக்கு நிதி ஒதுக்க மறுக்கிற மத்திய அரசை எதிர்த்து கேள்வி எழுப்ப முடியாத அடிப்படை வசதிகளுக்காக குரல் எழுப்ப முடியாத இந்துக்களாக இருக்கிற தலித்துகளை கோவிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று போராட முடியாத உங்களால் சகோதரத்துவத்தை பற்றி பேச முடியாத உங்களால் சமத்துவத்தை பற்றி பேச முடியாத சமூக நீதியை பற்றி ஒருபோது வாய் திறக்க முடியாத உங்களால் மதுரை முருகபுத்தர்கள் மாநாடு எந்த நோக்கத்தின் அடிப்படையில் நடத்துகிறீர்கள் இதற்கு உங்களால் விளக்கம் சொல்ல முடியுமா உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்பதை எங்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மிக எளிதாக இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த மாநாடு திட்டமிட்டு கலவர உத்திக்காக நீங்கள் நடத்துகிற மாநாடு என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள் உங்கள் முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறாது இங்கே வன்முறைக்கு ஒருபோதும் இடமில்லை என்பதை இங்கு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம் ஒட்டுமொத்தமாக மதுரையை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசியலை விரவி பரவி செய்ய பறவை நீங்கள் முயற்சிக்கிறீர்கள் இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் எங்களுக்குள் சகோதரத்துவ முரண்கள் இருந்தாலும் கூட அதை கடந்து பொறுப்புணர்வோடு மதசார்பற்ற சக்திகளாக இருக்கிறோம் அரசமைப்பு சட்டைக்கிறோம் அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாட்டை பாதுகாத்து நாங்கள் முன்வந்து நிற்கிறோம் அம்பேத்கர் அவர்களும் கைகோர்த்து நின்றார்களோ அதே நோக்கத்திற்காக இன்றைக்கு நாங்கள் இந்த காலத்திலே கைகோர்த்து நிற்கிறோம் இந்த மாநாடுகளால் எங்கள் ஒற்றுமையை எங்கள் சகோதரத்துவத்தை உங்களால் சிதைக்க முடியாது என்பதை மட்டும் சொல்லி என்றென்றும் நாங்கள் சனாதன சக்திகளை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை அரசியல் களத்திலும் சேர்த்து சொல்லுகிறேன் சமூக பண்பாட்டு தளத்தில் மட்டுமல்ல அரசியல் களத்திலும் இந்த சக்திகளை நாங்கள் முறியடிப்போம் என்பதை இங்கே அழுத்தமாக பதிவு செய்து இந்த பேரணியில் தன்னியமாக திரண்டு வந்த தமிழ் சொந்தர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்து வாய்ப்புக்கு நன்றி முறியடிப்போ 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 முறையடிப்போ முறையடிப்போதனின் கும்பலின் பாதுகாப்போம் பரிவார் கும்பலிப்போ பாதுகாப்போம் உறியடிப்போ முறியடிப்போ அரசியலை அனுமதியோ விரட்டி அடிம்போம் விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம் பரிவார்களை விரட்டி அடிப்போம்